ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கடக லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை இதில் பார்க்க இருக்கோம். அதாவது மே ஏழு முதல் மே பதினாறாம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களுக்கு நம்ம லக்னத்திலிருந்து சந்திரன் போகக்கூடிய பாதையில் என்ன நட்சத்திரத்தில் போகிறாரு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த பலன். முதல் நாள் மே ஏழாம் தேதி புதன்கிழமை பூர நட்சத்திரம். அதாவது நம்முடைய ரெண்டாம் இடமான சிம்மராசியில் சந்திரன் சுக்கிரனை போல செயல்படுகிறார். சுத் சுக்கிரன் வந்து மீனராசியில் இருக்கார், சனியோட சேர்ந்து இருக்கார், சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இறையருள், வெளிநாடு தொடர்பு, பிரயாணங்கள் மற்றும் நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது, மேல் படிப்பு படிக்கிறது, பூர்வீகம், தந்தை சார்ந்த நிகழ்வுகள், இது எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் தான் இது. நம்ம பேச்சில் பேச்சு ஸ்தானம் தனஸ்தானங்கிறதுல சந்திரன் இருக்கிறதும் நமக்கு ஒரு பலம்தான். அதனால் நம்முடைய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாள். அதாவது ஒரு பாக்கியம் அப்படின்னா ஒரு தெய்வானுகூலமாக ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு இன்னைக்கு நிகழ்வுகள் வந்து சாதகமாக இருக்கும். இந்த சுக்கிரன் வந்து சனியை போல செயல்படும் பொழுது, சனி கூடயே சேர்ந்து இருக்கும்போது நம்ம கணவன் மனைவி உறவு சம்மந்தப்பட்டது, இல்லை லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர் சம்மந்தப்பட்டது, கஸ்டமர் சம்மந்தப்பட்டது, புது நபர்கள் சந்திப்பு, இதெல்லாம் கூட நமக்கு சாதகமாக இருக்கும். மே மாதம் எட்டாம் தேதி உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் வந்து நமக்கு பத்தாம் வீட்டில் மேஷராசியில் இருக்கார். சூரியன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் நமக்கு வேலை, அதுவும் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, ஒரு இன்ஸ்டியூட்டில் அது ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கும், அல்லது ஒரு அதிகாரியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பொறுப்புகளை சுமக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைக்கி உண்டு. அதில் நமக்கு ஒர்க்கு ஃப்ரீயாக இருக்கும். அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இன்றைக்கி உண்டான வேலைகளை செய்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள், கிரகங்கள் நல்ல வழியில் வழிகாட்டுது. மே மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்தம் நட்சத்திரம். இப்போ நம்ம லக்னாதிபதி தான் சந்திரன், மூணாம் வீட்டுக்கு போயிடுறாரு. சந்திரன் சுய நட்சத்திரத்தில் சுய சாரத்திலே இருக்கார்.
அதனால் இன்றைக்கி புதிய முடிவுகள் எடுப்பீங்க. மனசில் வந்து ஒரு தைரியம் இருக்கும். ஏதாவது ஒரு நபர்களை சந்திக்கிறதுக்காகட்டும் அல்லது புதிய முயற்சிகள் எடுக்கிறதாகட்டும், புதிய திட்டங்களை வகுக்கிறதாகட்டும், ஒரு இடமாற்றத்தை சம்மந்தப்பட்டதோ, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டதோ, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதோ நிகழ்வுகளெல்லாம் நல்லாயிருக்கும். உறவுகளுக்கு நல்லாயிருக்கும். திருமண வரன் பார்க்குறது, குழந்தை பிறப்பு, கணவன் மனைவி உறவு, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அஸ்தம் அப்படிங்கிறது கை வடிவத்தை குறிக்குது. அதனால் இன்றைக்கி குருமார்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிறது, கோவிலுக்கு போகிறது அல்லது ப்ரேயர்ஸில் ஈடுபடுறது, உபாசனைகளில் ஈடுபடுறது, இதுக்கெல்லாம் சிறப்பு. மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை சித்திரை நட்சத்திரம் ரெண்டு பாதம் கன்னிராசிலையும் ரெண்டு பாதம் துளாராசிலையும் இருக்குது. நம்ம லக்னத்திலேயே தான் இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதியான செவ்வாய் கிரகம் இருக்கார். சனியினுடைய நட்சத்திரத்தில் பூசத்தில் இருக்கார். அப்போ இன்றைக்கும் வந்து நம்ம என்னென்னா ஒரு படிப்பு படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது கொடுக்கும். அதே போல் ஒரு கம்யூனிகேஷன் லெவல் டெவலப் பண்ணுறது, மார்க்கெட்டிங், மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள், கமிஷன் வகை, கன்சல்டிங், சொல்லித்தர்றது, இன்ஸ்டிடியூஷன் நடத்துறது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. அதாவது பிரயாணங்களுக்கு நல்லது. சொந்த பந்தம் சார்ந்த நிகழ்வுகள், புதிய நபர்களோடு அறிமுகம், பழக்கம், அவர்களால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, இதுக்கெல்லாமே சிறப்பாக இருக்குது. குழந்தை பிறப்பு, திருமண காரியம் அனைத்துக்குமே நல்லாயிருக்கு. இந்த செவ்வாயானவர் நமக்கு லக்னத்தில் இருக்கிறதுனால ஒரு விதமான ஒரு அவசரம் இருக்கும். அதாவது செவ்வாயினாலே ஆக்டிவான கிரகம்னு அர்த்தம். இப்போ ஒரு நெ இது நினச்சோம் அப்படின்னா அதை உடனே முடிக்கணுங்கிற அந்த வேகம் இருக்கும். அந்த வேகத்தில் படபடப்பில் கொஞ்சம் கோபம் வரும். அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அந்த கடக ராசியில் செவ்வாயினுடைய தன்மை, அதுவும் சனியினுடைய சாரம் அப்படிங்கிறதுல இந்த முரண்பாடுகள் எல்லாம் பார்த்துக்கணும். நம்ம வந்து ஷார்ட் டெம்பர் ஆகக்கூடாது. மே பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுவாதி நட்சத்திரம், நாலாம் வீட்டில் சந்திரன் ராகுவை போல செயல்படுகிறார். மறுபடியும் ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார், குரு லாபஸ்தானத்தில் இருக்கார். எல்லாமே நல்லது தான். அதனால் புதிய முயற்சிகள், புதிய படிப்பு, புதிய ஞானம், புதிய நபரை தேடுதல், குருவை தேடுதல், தீர்த்த யாத்திரை போதல், சந்தோஷமாக இருத்தல், உறவினர்களோட மகிழ்ச்சியாக இருத்தல், திருமண காரியங்களுக்கு சாதகமாக இருத்தல், அத்தனைக்கும் நல்லாயிருக்கும். அகம் சார்ந்த நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். தெய்வ அனுகூலம் உண்டு.
ஆனால் இப்போ வந்து உற்பத்தி சார்ந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் மந்தமாக இருக்கும். இந்த நாளில் வந்து நீங்கள் மார்க்கெட்டிங்கில் ஈடுபடலாம், டிசைனிங், டெஸ்டிங் போன்ற விஷயங்களில் ஈடுபடலாம். மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை குருவனுடைய விசாகம் நட்சத்திரம். இப்போ குருவே நமக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாயினுடைய சாரம் வாங்கி இருக்கார். அது ஒரு நல்ல விஷயந்தான். அதே மாதிரி ஒம்போதில் சனி, லக்னத்தில் செவ்வாய், பதினொன்றில் குரு, இதெல்லாம் நல்ல அறிகுறிகள். இன்றைக்கும் வந்து நமக்கு அகம் சார்ந்த நன்மைகள் ஏற்படும். மூளை உழைப்பு, கன்சல்டிங், கமிஷன் வகை, ஒரு மீடியேட்டராக இருக்கிறது, ஏஜென்சிஸு அத்தனைக்கும் சிறப்பாக இருக்குது. ஒரு ஐடி லைனில் ஒரு ப்ராஜெக்டு டீல் பண்ணுறது, மார்க்கெட்டிங்கு, இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பு தரும். மே மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது மணி எட்டு நிமிடத்திற்கு அனுஷ நட்சத்திரம். அதாவது துளாராசியிலிருந்து சந்திரன் விருச்சிக ராசிக்கு போயிடுறாரு. நமக்கு அஞ்சாம் இடம். இன்றைக்கும் சனியினுடைய பலன் தான். சனி ஒம்போதில் இருக்கார், சந்த நட்சத்திரத்தில் இருக்கார், கூட சுக்கிரன் இருக்கார். அற்புதமான பலன்கள் நடக்கும். நம்ம லக்னத்தில் இருக்கிற செவ்வாய் சனியை போல பலன் தரார், சனியோடைய நட்சத்திரத்தில் இருந்து. அதனால் இன்றைக்கும் நமக்கு மூளை உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க்கு, கமிஷன் வகை, கன்சல்டிங், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. தெய்வ அனுகூலம் உண்டு. சுபகாரியங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. மே மாதம் பதினாலாம் தேதி கேட்டை நட்சத்திரம். நண்பகல் பதினொன்று நாற்பத்தாறுக்கு புதனுடைய கேட்டை நட்சத்திரம். இப்போ புதன் கிரகம் எங்கே இருக்குது? பத்தாம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு தொழில் மாற்றத்தை பற்றி சிந்திப்பீங்க, ட்ரான்ஸ்ஃபரை பற்றி சிந்திப்பீங்க, ஃபீல்டு மாற்றத்தை பற்றி சிந்திப்பீங்க, ஒரு ப்ரொமோஷனை பற்றி சிந்திப்பீங்க. நல்லதாக இருக்கும். அதாவது புதிய முதலீடுகள், புதிய தொழில் தொடங்குதல், இதை பற்றியெல்லாம் நமக்கு நல்லாயிருக்கும். இடம் மாறுறது, ஊர் மாறுறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இதை பற்றியெல்லாம் இன்றைக்கி சிந்தனை ஓடும். தொழில் சார்ந்த நன்மைகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மே மாதம் பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை மாலை, அதாவது மதியம் ரெண்டு மணி ஏழு நிமிடத்திற்கு மூல நட்சத்திரம். விருச்சிக ராசியிலிருந்து சந்திரன் வந்து தனுசு ராசிக்கு போயிடுறார். நமக்கு ஆறாம் வீட்டுக்கு. கேதுவை போல் பலன் தரக்கூடிய நாள் இது. கேது மூணில் இருக்கார். சூரியன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து சூரியன் பத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஒரு புது முயற்சிகளை எல்லாம் எடுக்க வேண்டாம், மாற்றத்தை பற்றி சிந்திக்க வேண்டாம். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதில் கேர்ஃபுல்லாக இருங்க. கருவிகள், ஆவணங்கள், செல்ஃபோன் கருவிகள் இதெல்லாம் பயன்படுத்துறதுல எச்சரிக்கையாக இருங்க. அதுக்கு நல்லா இல்லை. ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரரே பேசுகிறது கூட கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். ஆனால் அன்றாட ஒர்க்குக்கு நல்லா இருக்குது. உங்களுடைய தொழில் பலம் பெருகும், வருமானம் நல்லாயிருக்கும்.
இப்போ மே மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் மாலை நாலு மணி ஏழு நிமிடத்திற்கு தொடங்குகிறது. இது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். பழையபடி சுக்கிரன் நமக்கு சனியோட சேர்ந்து பாக்கியத்தில் இருக்கார். வீடு டெக்கரேஷன், காரு, வாகனம், அதாவது வாகனம் சம்மந்தப்பட்ட ஷோரூம் நடத்துகிறாங்க இல்லையா, அது மாதிரி தொழில்கள், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ், ஆபரணங்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், ஹாஸ்பிட்டாலிட்டி, அனைத்து விதமான சொகுசு வா வாழ்க்கை வாழக்கூடிய அது தொடர்புடைய வேலைகள் மற்றும் பிஸ்னஸ் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். திருமண காரியங்கள் சுபகாரியங்களுக்கும் சாதகமாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.